முட்டி தேய் முட்டி வலின்றது வந்து தேய்மானமான உள்ள ப்ராப்ளம் வந்து.
வணக்கம். நான் வந்து மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி கிராமத்துலேருந்து வர்றேன். என் பேர் நாசர். சித்தா வைத்தியங்கிறது வந்து பிரான்மலையில் வந்து என் நண்பர் மூலமாக கேள்விப்பட்டு இங்கே வந்தேன். வந்து பார்த்தா கேரளாவில் கூட அந்தளவுக்கு இல்லைங்க. நல்லா தரமாக வச்சுருக்காங்க. சுத்தமாகவும் நீட்டாகவும் சுகாதாரமாகவும் வச்சுருக்காங்க. உள்ளபடிக்கே நான் இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் போயிருக்கேன். கேரளா போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். இந்த மாதிரி சித்த வைத்தியம் வந்து ஒரு சரியான ஒரு குக்கிராமத்தில் பிரான்மலைங்கிற ஊர், சிவகங்கை மாவட்டம். அந்த பிரான்மலையில் வந்து இந்த அளவுக்கு தெளிவாக கரெக்டாக அழகாக பண்ணுறாங்க. இப்போ நான் வைத்தியம் பார்த்துட்டு தான் வெளியில் வர்றேன். நல்லா இருக்குது. நான் ஒரு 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 மாதமாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கைவலி இருந்துச்சு, இப்போ கைவலி இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. இங்கே வந்து உலகத்தரம் வாய்ந்த அளவுக்கு அதை காட்டிலும் நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கே கேரளாவை காட்டிலும் இங்கே தெளிவாக வச்சுருக்காங்க, தரமாக வச்சுருக்காங்க, நிர்வாகம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சித்தா மருந்துங்கிறது உடலுக்கு வந்து என்றைக்குமே தீங்கு கிடையாது, நல்லது. அதனால் மக்கள் எல்லோரும் பயன்பெறணும். இதை வந்து எல்லார் சார்பாக மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். நல்லா இருக்குது, உலகத்தரம் வாய்ந்ததாக நல்லா இருக்குங்க.
ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு அரசு மருத்துவமனையில்.
நல்லா பிரச்சனை. ஒரு அரசு மருத்துவமனையில் இந்த அளவுக்கு வச்சுருப்பாங்கங்கிறது பெரிய ஆச்சரியங்க, நல்லா வச்சுருக்காங்க. டாக்டர் சரவணன் இங்கே இருக்காருங்க. அவர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணுறாருங்க. காசு கொடுத்தா கூட அந்த வைத்தியம் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு தரமாக பண்ணுறாருங்க. நல்ல நல்ல மனிதர். வர்றவங்களை சிரித்த முகத்தோடு உபசரித்து மசாஜு, கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, க தோள்பட்டை வலி அனைத்துக்குமே நல்லா ஒரு சிரித்த முகத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. நல்லா இருக்குது. நீங்களும் வந்து பயன்பெற மாதிரி தமிழ்நாடு மக்களை நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது இது பிரான்மலைங்கிற ஒரு ஊர். அந்த சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் தாலுகாவில் இருக்குது. வந்து எல்லோரும் பயன்பட்டுங்க. நன்றி, வணக்கம்.
வந்து பிரான்மலை அரசு மருத்துவமனை, பிரான்மலை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சித்த மருத்துவராக வந்து பணிபுரிஞ்சிட்டுக்கிறேன். கடந்த பதினாலு வருஷமாக இங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டுக்கிறேன். இங்கே சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து அவசர சிகிச்சை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பரவலாக எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா பல அவசர சிகிச்சை கூட, அவசர சூழ்நிலையில் உள்ளவங்களுக்கு கூட நம்ம வந்து சிகிச்சை அளிக்க முடியும். எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எந்த வகையான வலியாக இருந்தாலும் சரி, இப்போ முட்டு வலியோ, கழுத்து வலியோ, இடுப்பு வலியோ, கால் முழங்கால் முட்டு வலியோ, தோள் முட்டு வலி, இந்த மாதிரி வலிகள் எது இருந்தாலுமே நம்ம இன்ஸ்டண்ட்டாக அவங்க வரும்போது இருக்கக்கூடிய வலி வந்து போகும்போது ஓரளவுக்கு அவங்களுடைய வலி இல்லாத மாதிரி சூழ்நிலையை உண்டாக்க முடியும். நாளடைவில் இந்த ட்ரீட் இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த வலி வந்து அவங்களுடைய சுத்தமாகவே குறையறதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அவசர சிகிச்சையும் நம்ம சித்த மருத்துவத்தில் பண்ண முடியும் அப்படின்றத வந்து மக்களுக்கு வந்து இதன் வழியாக நான் வந்து தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வலிகளுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வயிறு புண்ணு, அப்புறம் வந்து வேறு சளி, இருமல், நுரையீரல் சார்ந்த இது மாதிரி பிரச்சனைகள், இல்லைன்னா வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், மாதவிலக்கு சீராக இல்லாத சூழ்நிலை, பல்வேறு வகையான தோல் நோய்கள், குறிப்பாக சொரியாசிஸ்ஸு, அலர்ஜிக் டெர்மடைட்டிஸ், கரப்பான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் கூட நம்ம வந்து இங்கே வந்து பெரும்பாலான நபர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. நாம் முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் வந்து எல்லா நோய்களுக்குமே மக்கள் விரும்பக்கூடிய சூழ்நிலையாக இருந்தால், ஈவன் காய்ச்சலாக இருந்தாலும் சரி, சளியாக இருந்தாலும் சரி, வேறு நம்ம நவீன மருத்துவத்தில் மட்டும்தான் வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல்வேறு நோய்களாக இருந்தால் கூட சரி, அதுக்கும் வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் வந்து மக்கள் விருப்பமாக இருக்கணும், நம்ம இதை செஞ்சுக்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தால் அதை வந்து முறையான சித்த டாக்டர்கிட்ட ப வந்து ப பயன்படுத்திக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனை இங்கே பிரான்மலையிலேயே நம்ம இந்த எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம். இது இல்லாமல் சிவகங்கை மாவட்டத்தில் ஏறக்குறைய நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து சித்த மருத்துவ பிரிவுகள் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை போய் எடுத்துக்கலாம். நாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா க ஸ்பெசிஃபிக்காக பிரான்மலை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த பத்து வருஷமாகவே முழங்கால் மூட்டு வலி, முட்டு தேய்மானம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இடுப்பு வலி, இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இல்லைன்னா இடுப்பில் ஏதாவது சவ்வு டேமேஜ், இது மாதிரி சூழ்நிலைகளில் வருவாங்க. கழுத்தில் எலும்பு தேய்மானம்னு சொல்லுவாங்க. இல்லை சர்க்கரை நோயாளிகள் பார்த்திங்கன்னா தோல் முட்டுகள் வந்து இப்போ தூக்க முடியல, கையை தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அது வந்து பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷோல்டர், பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. இந்த சூழ்நிலையில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து தொக்கண மசாஜ்னு சொல்லுவாங்க. வரும் சித்த மருத்துவத்தில் ஒரு பிரிவு வந்து வர்மம் அப்படின்றது.
அதில் வந்து தொக்கண சிகிச்சை அப்படின்றது வந்து மசாஜ்னு நம்ம சொல்லக்கூடியது தான் நம்ம தொக்கண சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். இந்த தொக்கண சிகிச்சையை வந்து முறையாக பத்து நாள்லேருந்து ப மே மேக்ஸிமம் ஒரு பத்து நாள் தொடர்ந்து தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் பண்ணும் பொழுது இது வந்து முழுமையாக குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தேவைப்படக்கூடியவங்களுக்கு உடல் முழுவதுமே மசாஜ் பண்ணுறோம். உடல் முழுவதும் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் பாதம் வரைக்கும் தேவைக்கூடிய சூழ்நிலை செய்கிறோம். சில முழங்கால் முட்டு வலி மட்டும் இருக்குது. இப்போ இப்போ நான் வந்து ஆண் அப்படின்றதுனால சில பெண் நோயாளிகள் வரும்பொழுது அவங்களுக்கு வந்து கழுத்து முட்டு வலின்னா கழுத்தில் மட்டும் தேவையான இடங்களில் மட்டும் மசாஜ் பண்ணுவோம். இல்லை முழங்கால் வலின்னா முழங்கால் வலிகளுக்கு தேவையான சிகிச்சையை வந்து பண்ணுறோம். எண்ணெய் தேய்க்க முடியாத சூழ்நிலையில் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து சில இடங்களில் வர்ம அழுத்தங்கள் மட்டும் கொடுத்து இந்த வலியை வந்து இன்ஸ்டண்ட்டாக குறைக்கிறோம். மருத்துவ அது மட்டும் செய்கிறதில்ல, மருந்துகளும் வந்து இங்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இதை நம்ம வந்து இந்த பயிற்சியை வந்து காலேஜிலே நம்ம வந்து கல்லூரியில் படிக்கும்போதே முறையாக கற்றுக்கிட்டா கூட வெளியிலையும் வந்து சில வர்ம ஆசான்கள்கிட்ட போய் முறையாக கொஞ்ச நாள் போய் நான் வந்து ஒரு பயிற்சியை பண்ணிட்டு வந்ததுனாலையும் என்னுடைய கூட ஒர்க் பண்ணக்கூடிய கொலீக்ஸ் டாக்டர் இங்கே உள்ள வட்டார மருத்துவ அலுவலர் நபிசா பானு அவர்கள், என்னோட மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் மருத்துவர் பிரபாகரன் சார் அவர்கள் மற்றும் தமிழக அரசு எல்லாமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால நம்ம இந்த சிகிச்சையை வந்து சிறப்பாக இங்கே செய்ய முடியுது. மக்கள் அனைவரும் வந்து பயன்படுத்திக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.